வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவாது வட்டிப்புதூர். POWER WRITER அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது ஹைதராபாத்தில் ஒரு சினிமா நிகழ்வு, ப்ரொமோஷன் நிகழ்ச்சி, தமிழ் படம் தான், டியூட் அப்படிங்கிற ஒரு ப்ரொமோஷன் நிகழ்ச்சியில் அதில் நடித்தவர் வந்து பிரதீப் ரங்கநாதன். ஆமாம், குறுகிய நாட்களில் தன்னை நிலைப்படுத்திய ஒரு நடிகர், சும்மா சொல்லக்கூடாது. அற்புதமான ஒரு இயக்கம். கோமாளி படம்லாம் மீண்டும் மீண்டும் பார்க்க தூண்டக்கூடிய ஒரு படம். அந்த படத்தை அவர் தான் இயக்குனார். அப்புறம் லவ் டுடே, டிராகன், இதெல்லாம் வந்து எதிர்பாராத ஒரு வெற்றி, அற்புதமான ஒரு படம். நூறு கோடிக்கு மேலே தயாரிப்பாளர்களுக்கு சம்பாதித்து கொடுத்த ஒரு கதாநாயகன் அப்படிங்கிறப்ப அவருக்கு மக்கள் ஒரு நிலைப்பாடு. சிவகார்த்திகேயெல்லாம் கூட வந்து ரொம்ப லேட்டாக தான் வந்தாங்க. விஜய் அஜித் வந்த நேரம்னா அந்த நேரத்தை பெரிய ஆட்கள் கிடையாது. டக்குன்னு அந்த கேப்பை ரஜினிகாந்த் சொல்லுவார் இல்லையா, மிகப்பெரிய ஒரு கேப் இருக்குது, இடைவெளி இருக்குது. அந்த இடைவெளியை பூர்த்தி பண்ணக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய பிரவேசம் இருந்ததுனால டக்குன்னு ஜம்ப் ஆயிட்டாங்க விஜய் அஜித். இன்னைக்கெல்லாம் வந்து ஜம்ப் ஆக முடியாது. ஆனால் இந்த நிலைப்பாட்டில் பிரதீப் ரங்கநாதன் ஜம்ப் ஆயிருக்கிறது வந்து உண்மையிலே திறமையின் வெளிப்பாடு. மக்கள் வந்து அவருக்கு அங்கீகாரம் கொடுத்துட்டாங்க. காரணம் என்னன்னா அவருடைய உருவம் தான் காரணம். உருவம், அவருடைய இயல்பான ஒரு நிலைப்பாடு. பொதுவாக நம்ம நார்மலாகவே எடுத்துக்கலாம், ஒரு மிகப்பெரிய ஒரு கல்யாணத்துக்கு போகிறோம், மிகப்பெரிய ஒரு காது குத்து விழா, மற்ற சோ சோ போகிற சமயத்தில் பக்கத்து சீட்டில் நாலு பேர் உட்காந்துருப்பாங்க. அதை பார்த்து சில பேர் என்ன பண்ணுவான், விலகி போய் அடுத்த சீட்டில் உட்காருவான். அங்கே தனக்கு பிரியமான உருவம் உருவம் உட்கார சமயத்தில் அதை ஒட்டி உட்காருவான். இதை நம்ம நிறைய அனுபவிச்சிருக்கோம். நம்மளும் அப்படித்தான். நேராக போனோன்னு டக்குன்னு உட்காந்துட மாட்டோம். பக்கத்தில் ஒரு மாதிரியாக உட்காந்துருந்தாங்கன்னா டக்குன்னு விலகி போய் உட்காருவோம். அப்புறம் தனக்கு பிடித்த மாதிரி ஒரு விஷயம் இருந்ததுன்னா அதில் ஒட்டி உட்காரும். அதே போல் பிரதீப் ரங்கநாதனை தமிழக சினிமா ரசிகர்களுக்கு பிடித்து விட்டது. அதனால் டிராகன் வெற்றி படம், மற்றபடி லவ் டுடே, கோமாளி எல்லாமே வெற்றி படம். இயக்குனராகவும் ஏற்றுக்கொண்டார்கள், கதாநாயகனாகவும் ஏற்றுக்கொண்டார்கள். அப்புறம் பெரிய இயக்குனராக பல விதமாக ஏற்றுக்கலாம். பாரதி ராஜாவெல்லாம் வந்து பழைய இயக்குனர், எங்கள் காலத்தில் இயக்குனராக ஏற்றுக்கொண்டார். ஆனால் கதாநாயகன் அப்படிங்கிற கான்செப்டில் அவர்லாம் முகமெல்லாம் வந்து அவருக்கு இன்னைக்கு ஏற்றுக்கிட்டாங்க. பல படங்கள் நடிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறார். அவர் நடித்த படம்லாம் ஏகப்பட்ட நூறு நாள் ஓடின படமாக தான் இருக்குது இன்றைக்கி நிலைமை. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தை அன்னைக்கு வந்து தனக்குத்தானே ஒரு உருவம், என்னடா நம்மளுடைய உருவம் இப்படி இருக்கே அப்படின்னு தனக்குத்தானே ஒரு மதிப்பீடு குறைவாக மதிப்பிட்டுக் கொள்வது அந்த மாதிரி இருந்தனால அவர்லாம் அன்னைக்கு அதான் நடிக்கல. அதே நேரத்தில் கே பாக்கியராஜ் அப்படி இல்லை. ஆமாம், உடனே பார்த்தாரு, அவரை தூக்கி விட்டார். கே பாக்கியராஜ் புதிய வார்ப்புகள் எப்படி இருப்பார்? அதை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உள்ள பாக்கியராஜுக்கு அன்னைக்கு உள்ள பாக்கியராஜ் எங்கேயோ இருக்கும். அதுக்கு பேரில் கன்னி பருவத்திலே அதெல்லாம் வந்து உருவமே கிடையாது. அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய சமயத்தில் அவரை மக்கள் ஏற்றுக்கிட்டாங்களா இல்லையா? அப்போ உருவ கேலி அப்படிங்கிறது வந்து சினிமாவில் கிடையாது. சினிமா ரசிகர்களை ஏற்றுக்கிட்டா முடிஞ்சு போச்சு. கேலிங்கிறது பத்திரிகைக்காரங்களும் மற்றபடி இருக்கக்கூடிய நடிகர் நடிகர் அந்த இருக்கக்கூடிய சினிமா பிரமுகர்கள் பேசிக்க வேண்டியதான். ஏ என்னடா அவன்லாம் ஒரு நடிகனா, ஏப்பா அவன்லாம் ஒரு முகமா, அவன்லாம் ஒரு உருவமா, என்ன இப்படி இருக்கிறான் அப்படி இருக்கான். அவனே வந்து நூறு கோடி சம்பாரித்து கொடுத்துட்டான்னு வைக்க, குறிப்பிட்ட சில நடிகை இது தயாரிப்பாளர் அவர் தான். அப்புறம் அவரே கூப்பிடுவார், சார் வாங்க சார் ஒரு ஐம்பது நாள் கால் சீட்டு வேணும். அப்படி இவரு சொல்லுவார், கால் சீட்டு இல்லை சார், அடுத்த வருஷம் தான் சார் பார்க்கலாம் சார் அப்படின்னு இவரு போயிடுவார். புரியுதுங்களா? அப்போ உருவ கேலி என்பது சினிமாவில் பெரும்பாலும் கிடையாது. அப்படி பார்க்கக்கூடிய சமயத்தில் டி ராஜேந்தர்லாம் வந்து பெரிய ஆளாக வந்திருக்கவே முடியாது. ரயில் பயணங்கள் அப்படின்னு ஒரு படம் அவர் பண்ண எடுத்த டைரக்ஷன் பண்ண படம் போய் பாருங்கள். அந்த படத்தில் வந்து டி ராஜேந்தர் பார்த்தீங்கன்னா சகிக்க முடியாது. ஆமாம், அதே அடுத்தடுத்து வரக்கூடிய படங்கள் நடித்தார். உயிரோடு வரை உஷா எங்கேயோ போச்சு. நானே அந்த படத்தை வந்து அன்னைக்கெல்லாம் அப்படியே திருட்டு வீடியோலாம் கிடையாது, ஐம்பது தடவை பார்த்துருப்பேன் நானே. மயிலாடுதுறை கோமதியில் ஐம்பது தடவை பார்த்துருப்பேன். அங்கே நான் ஒரு வேலையாக ஊரில் இருந்தேன். அந்த இடத்துல ஒரு ரெண்டு மூணு வருஷம் தங்கக்கூடிய ஒரு சூழல் அப்போ பார்த்தோம். அந்த அளவுக்கு டி ராஜேந்திரன் வந்து மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க. அடுத்து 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 அடுத்த படங்கள் மைதிலி என்னை காதலி, அப்புறம் ஒரு தாயின் சபதம், என்னென்னமோ தட்டி எறிஞ்சாங்க. நூறு நாள் இரநூறு பிச்சுக்கிட்டு போச்சு. நல்லா யோசனை பண்ணி பாருங்க. டி ராஜேந்திர முகம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா? உறவை காத்த கிளியெல்லாம் வந்து பிடிக்கவே இல்லை. பாடல்கள் முத்து முத்தான பாடல் மக்களை ஏற்றுக்கிட்டாங்க. ஏற்றுக்கிறது தான், மற்றபடி வந்து என்ன அப்படின்னா உருவத்துக்காக ஏற்றுக்க மாட்டாங்க. அப்படிலாம் உருவமாக ஏற்கக்கூடிய சமயத்தில் ஏகப்பட்ட நடிகைகள் இருக்காங்க, ஏகப்பட்ட நடிகை அழகழகாக இருக்காங்க. அரவிந்தர் சாமி, பிரசாந்த் அழகான நடிகர்கள். அவங்களாம் மக்கள் தொடர்ந்து அப்படியே வச்சுக்கிட்டாங்களா? கிடையாது. அரவிந்த் சாமிலாம் ஏதோ வருஷத்துக்கு ஒரு படம் நடிக்கிறாரா பாருங்க. பிரசாந்த் எங்க இருக்காருன்னே தெரியல. அழகான ஒரு நடிகர் இருக்கிறாங்க சார். பட் எத்தனை பேரை இதை எத்தனை பேரை மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க? கிடையாது. திறமையை தான் பார்க்குறான். அந்த திறமையோடு அவருடைய அந்த உருவம் ஒன்றி போகிறதா, மற்றபடி எந்த அளவு இயல்பாக நடிக்கிறார்கள், அதன் அடிப்படையில் பிரதீப் ரங்கராஜன் ரங்கநாதனை மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க. அதே மாதிரி ரஜினி ஆரம்பத்தில் வந்து சகிக்கவே கிடையாது. கருப்பு, என்னையா அந்த ஆள் கருப்பாக இருக்கிறாங்க போட்டு தான் ஒரே ஒரு சீன்லாம் அபூர்வ விட்டார். அப்புறம் அடுத்து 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 தூக்குச்சு. பைரவிலாம் வந்து கதாநாயகன் நடிச்சிட்டாரு.
அப்போ என்ன இன்றைக்கும் ரஜினிகாந்த் தான் கருப்புன்னு தான் சொல்லுவாங்க, கருப்புன்னு தான் சொல்லுவாங்க. இன்றைக்கும் அவர் மேலே ஒரு உருவ கேலி உண்டு, ரஜினிகாந்த் மேலே கட்டாயமாக உண்டு. கமல்ஹாசன் மேலே கிடையாது. ஆனால் அவர்லாம் அப்போ அவர் படம் வந்து கதை இருந்தால் தான் மக்கள் பார்ப்பான். ரஜினிகாந்த் படம்னா கதை இல்லாமையே பார்ப்பான். ராஜாதி ராஜாலாம் என்ன படங்க, ஒன்றுமே இல்லை. ராஜாதி ராஜா, அப்புறம் இன்னும் ரெண்டு மூணு படங்கள் இருக்குது. அதெல்லாம் வந்து அந்த படமெல்லாம் யாருமே பார்க்க மாட்டாங்க, ரஜினிகாந்துக்காக மட்டும்தான் பார்த்தது. ஆமாம், இதில் என்ன காரணம் என்ன? அவர் மேலே மக்கள் கொண்ட ஒரு நம்பிக்கை, இது அந்த ஒரு அபிமானம், அந்த அப்பா பரவாயில்லப்பா நடிப்பு, அந்த அது அடிப்படையில் வந்து முகவாட்டம், அந்த உருவ அமைப்பு என்பதையெல்லாம் விட நடிப்பு மெயின், பரவாயில்லப்பா நடிக்கிறான் அப்படிங்கிறப்ப ஏற்றுக்கிட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செந்தில், செந்தில் அட்டை பிளாக்கு. ஆமாம், அவர்லாம் வந்து பழைய படத்தெல்லாம் பார்த்து படம்லாம் பார்த்தீங்கன்னா அவர்லாம் இதுலெல்லாம் பா தூரல் நின்று போச்சுலாம் பார்த்தா காண சகிக்காது. எவ்வளோ டாப்பு. இன்னைக்கு பயங்கரமாக சம்பாரித்து ப பயங்கரமாக இன்றைக்கி செட்டில் ஆகிட்டார். ஆமாம், கவுண்டமணி செந்திலாம் இன்றைக்கும் பேர் உண்டு. என்ன காரணம்? உருவமாக காரணம் கிடையாது, அவர்கள் செய்த செயல்பாடு, அதை செய்யக்கூடிய செயல். அதே மாதிரி லூஸ் மோகன் ஒரு நடிகர் இருந்தார், இறந்துட்டார். அற்புதமான ஒரு நடிகர். ஆமாம், அவரெல்லாம் வந்து பார்த்தா யாருமே பக்கத்து சீண்ட மாட்டாங்க. புரியுதுங்களா? இந்த மாதிரிலாம் இருக்குதே. இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய சமயத்தை என்ன மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க? நடிப்பை தான் ஏற்றுக்கிட்டாங்க. அதன் அடிப்படையில் வந்து பிரதீப் ரங்கநாதன் அந்த ப்ரமோஷன் விழாவில் வந்து கலந்துட்டு இருக்க சமயத்தில் ஒரு பத்திரிகைக்காரன் வந்து கேட்டிருக்கான். பத்திரிகைக்காரன் அங்கே ஹைதராபாத், என்ன சார் உங்கள் உருவம் ஒன்றுமே நல்லாவே இல்லை, ரொம்ப நடிகர் அப்படிங்கிற சினிமா அப்படிங்கிற மெட்டீரியல் ஒத்து வராத மாதிரி இருக்க, ஏன்னா உங்கள் ஓ தோற்றமே சரியில்லை, உங்கள் உருவமே சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு பேட்டி கேட்டிருக்கான். அதுக்கு இவர் பிரதீப் ரங்கநாதன் வந்து பதில் சொல்லியிருக்கிறார். அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, என்னை பார்த்தோன்னே என்னுடைய அபிமான ரசிகர்கள் வந்து தன்னோட வந்து கனெக்ஷன் பண்ணி, அதாவது ஜாயின் பண்ணி பார்க்குறாங்க. அப்படிங்கிறப்ப காரணம் என்ன? என்னுடைய தோற்றம் வந்து இயல்பானது, சாதாரண மனிதனை போல நான் இருக்கேன், நான் பந்தாவெல்லாம் கிடையாது. அப்படி தான் நடிக்கிறார் பிரதீப் ரங்கநாதன். பந்தா கிடையாது, மிகப்பெரிய ஒரு தோற்ற வடிவம்லாம் கிடையாது, மிகப்பெரிய பிரம்மாண்டம்லாம் கிடையாது. சில பேர்லாம் பார்த்தா பிரம்மாண்டமாக இருந்தால் தான் மக்கள் ஏற்று, இதெல்லாம் அப்படி சால்ஃபா நார்மலான ஒரு லைஃப், சாதாரண முகம் அப்படிங்கிறப்ப மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க சார், ஒன்றும் இல்லைன்னு போட்டு அவர் சொல்லிட்டு போயிடுறார். இது வந்து இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக, என்னடா பத்திரிகைக்காரன் போட்டு இன்றைக்கி அந்த பத்திரிகைக்காரனை வந்து ரசிகர்கள் வறுத்து எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆமாம், டியூட் அப்படிங்கிற அந்த படம் பதினேழாந்தேதி ரிலீஸ் ஆக போகுது. அதில் பிரதீப் ரங்கநாதன் நடிச்சிருக்கு. அந்த படத்தினுடைய ப்ரொமோஷனில் தான் இப்படி ஒரு பிரச்சனை ஹைதராபாத்தில் நடந்திருக்குது. ஆமாம், உண்மையிலே அந்த படமும் வெற்றி அடைய நிறைய வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் இன்றைக்கி நியூஸ் போயிட்டுருக்கு. படமே ரிலீஸ் ஆகலை, அந்த அளவுக்கு அந்த ஒரு சில சம்மந்தம் லீக் ஆகும் பார்த்தியா, அந்த மாதிரி லீக் ஆகிருக்கு. இதுக்கு காரணம் என்ன? மக்கள் வந்து பொதுவாக அவன் சினிமாவை பொறுத்த வரைக்கும் திறமையை தான் பார்க்குறாங்க. அப்படிலாம் பார்த்துருந்தாங்கன்னா, உருவத்தை பார்த்துருந்தாங்கன்னா உருவ கேலியை செய்யக்கூடிய அளவுக்கு பல பேர் இருக்கிறாங்க. அதை அடுக்கிட்டு போனவங்க டி ராஜேந்தர், செந்தில், மற்றபடி ரஜினி, லூஸ்மா அடுக்கிட்டே போகலாம். அதெல்லாம் மக்கள் பார்க்கல, திறமையை பார், முடிஞ்சு போச்சு. சிவாஜி கூட எடுத்து எவ்வளோ பெரிய தொப்பை தெரியுமா, அதுக்கு தகுந்த மாதிரி கோட்டை போட்டு அமுத்துவாங்க. அதே வந்து எம்ஜிஆர் கோட்டு போட்டால் நல்லாவே இருக்காது, புரியுதுங்களா? எத்தனை படத்தில் எம்ஜிஆர் கோட்டு போட்டு வருவார், நல்லாவே இருக்காது. சிவாஜி கோட்டு போட்டால் ஜம்முன்னு இருக்கும். என்ன இதில் உருவ கேலி பண்ண முடியுமா? கிடையாது. தன் மனதில் அபிமானம். ஏன் சரோஜா தேவி கருப்பு, ஆரம்பத்தில் கருப்பு கருப்புன்னே தான் நாடோடி மன்னனில் கூட ஏதோ ஒரு விஷயத்தில் போனார், டான்ஸுக்காக போனார். அப்புறம் அந்த பொண்ணை கூட்டிட்டு வான்னு சொல்லி போட்டு சொல்கிறாரு. அதன் அடிப்படையில் உருவானதான். என்னப்பா அது? இப்பவும் சரோஜா தேவி அம்மையார் வந்து இறந்துட்டாங்க. இன்னைக்கு வந்து கருப்பு கிளி, கன்னடத்து கிளி, கருப்பு கன்னடத்து கிளி அப்படிதான் பேர். இப்போ என்ன கெட்டா போயிட்டாங்க. எத்தனை படம்னு அவங்களுக்கே தெரியாது. அந்த அளவுக்கு நடித்து இன்னைக்கு நிலையில்லா புகழடைஞ்சு விட்டார். அதனால் வந்து சினிமாவை பொறுத்த வரைக்கும் உருவ கேலிக்கு இடம் கிடையாது, திறமைக்கு மட்டும்தான் இடம். பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.